பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1649வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 10வது மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா வாலிபர்களுடைய பரிசுத்தத்துக்காக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து அநேக வாலிபர்கள் முழு நேர ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். வாலிபர்கள் மத்தியிலே தேவன் பெரிய எழுப்புதலை கட்டளையிடுவாராக. தொடர்ந்து நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைக்காக ஜெபியுங்கள். குடும்பத்தோடு ஆராதனையில் பங்கெடுங்கள். தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். ஆவியிலே பலப்படுங்கள், வளருங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தைக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1-2 ஆகிய வசனங்கள். என் மகனே, நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணி போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு வாலிபன் தன்னை எப்படி காத்து கொள்ள வேண்டும், அந்நிய பெண்ணிடம் இருந்து எப்படி விலக வேண்டும், எதை காத்து கொள்ள வேண்டும், எதை பத்திரப்படுத்த வேண்டும், அதனால என்ன நடக்கும் என்பதை நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு முறை இந்த நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரத்தை இன்றைய நாளிலே வாசியுங்கள். அது உங்களுக்கு பேசும். அந்த வசனத்தின்படி நாம் கடைபிடித்து நடந்தால் ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை வாழலாம். இந்த இடத்துல பார்த்தோம் என்று சொன்னால், உன்னிடத்தில் பத்திரப்படுத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக காரியங்களை நாம் பத்திரப்படுத்துவோம். வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா இப்போ செல்போனை ரொம்ப பத்திரப்படுத்துவாங்க, ஆப்புகளை ரொம்ப பத்திரப்படுத்தி வைப்பாங்க, இப்படி பல காரியங்களை பத்திரப்படுத்தி வைப்பாங்க. ஆனால் கட்டளைகளை பத்திரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டளைன்னா என்ன தெரியுமா? இதை செய், இதை செய்யாதன்னு சொல்லி. வாலிப வயசுல அநேக கட்டளைகள் நமக்கு சொல்லப்படும். குறிப்பாக தாயின் கட்டளை சொல்லப்படும். வேதத்துல வாசிப்போம் என்று சொன்னால் நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல 20லிருந்து 24 வரை பார்த்தீங்கன்னா, இங்க இதுக்கு இன்னொரு பெயரும் சொல்லப்பட்டிருக்குது, தாயின் போதகம் என்று சொல்லி. நம்முடைய தாய் தகப்பன் நமக்கு அநேக கட்டளை கொடுப்பாங்க. அதெல்லாம் கடைபிடித்து நடந்தா பின்னாட்கள்ல ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கலாம்.
சில நேரங்களில் சில வாலிப பிள்ளைகளுக்கு, பசங்களுக்கு, அவங்களுக்கு தாய் தகப்பன் எப்போ பார்த்தாலும் நமக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. வாலிபர்களுக்கு அட்வைஸ்னால் பிடிக்காது. அவங்க செய்கிறதுக்கெல்லாம் ஒத்து போனால் நல்ல அம்மா அப்பா அப்படின்னு நினைப்பாங்க. எந்த பெற்றோர் தன்னுடைய பிள்ளைக்கு கட்டளை கொடுத்து அன்பின் நிமித்தமாக இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கண்டித்து நடத்துகிறாங்களோ அந்த பிள்ளைகளுடைய லைஃப் தான் பின்னாட்கள்ல ஆசீர்வாதமாக இருந்திருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். எனவே ரெண்டாவது வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணி போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பான்னு சொல்லி. அப்போ கண்மணி போல காத்துக்கொள்ளணுமா? எது தெரியுமா? கட்டளையையும் போதகத்தையும். அதான் சொன்னேன், தாயின் போதகம் இருக்கிறது, போதகரினுடைய போதகம் இருக்கிறது. சபைக்கு சென்றால் போதகர் அநேக விதங்களில் நமக்கு போதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சிலருக்கு பிடிக்காது, இன்றைய விசுவாசிகளுக்கு பிடிக்காது, வாலிபர்களுக்கு பிடிக்காது. அவங்கள எச்சரித்து கடிந்து கொண்டா அவங்களுக்கு பிடிக்காது. உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னா, வேற சபை, வேற போதகர். கடைசி காலத்துல ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? அநேக மக்கள், அநேக விசுவாசிகள் தங்களுக்கு தேவையான, தங்களுக்கு யார் ஆறுதலா பேசுறாங்களோ திரளான போதர்களை அவங்கள ஆதாயமாய் கொண்டு அவங்க பேச்சை கேட்டு நடப்பாங்களா? என்றைக்குமே மாமா, சித்தப்பா, பெரியப்பா, சொந்தக்காரங்க சொல்றதெல்லாம் நமக்கு சந்தோஷமா இருக்கும். அதை விட தாய் தகப்பன் சொல்றாங்க பாருங்க, அதுதான் நம்முடைய வாழ்க்கையில நிலைச்சு நிற்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையில அந்த கட்டளை, அந்த போதகத்தை கண்மணி போல காத்து கொள்ளணுமா? ஆகவே தான் தாவீது இப்படி ஜெபிக்கும் போது சொல்றாரு, சங்கீதம் 17:8 கண்மணி போல என்னை காத்தருளும். கண்மணி போலனா அந்த கண்ணுக்கு சின்ன பிரச்சனை வந்துட்டாலும் நம்ம சரீரம் முழுவதும் பாதிக்கப்படும். எதிர்காலத்துல என்ன செய்வது தெரியாது, நமக்கு வெளிச்சமே இருக்காது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில கண்மணி போல இந்த போதகத்தை, கட்டளையை காத்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் வாலிப வயதுல நம்மை விழ தள்ளுவதற்கு அநேக பெண்கள், அநேக ஸ்திரீகள் நம்முடைய வாழ்க்கையில குறுக்கிடுவாங்க. படிக்கிற பிள்ளைங்கன்னா காலேஜில், ஸ்கூல்ல வருவாங்க, நம்மளை பார்த்து பல வார்த்தைகளை என்கரேஜாக பேசுவாங்க. உடனே நம்முடைய இருதயம் அங்கே சாஞ்சிடக்கூடாது. வேதம் சொல்கிறது, வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் சாயாதிருப்பாயாக, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாலிபர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ஆண்கள் பெண்களுக்கும் இந்த சத்தியம் பொருந்தும். இன்னைக்கு நம்முடைய லைஃப்ல ஏதாவது ஒரு பெண் குறுக்க வந்துட்டானா நம்முடைய ஆயுட்காலமே வீணாகிவிடும். அது மாத்திரமல்ல, நம்முடைய சாட்சியும் கெட்டு போயிடும். ஒரு கருப்பு புள்ளி அடிச்சிடும். கர்த்தர் என்னதான் நம்மளை பயன்படுத்தினாலும் அந்த கருப்பு புள்ளி தான் முன்னால வந்து நிற்கும். தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன மாம்சத்துக்கு இடம் கொடுத்து ஒரு பெண்ணால வாழ்க்கை கெட்டு போனது. அது மாத்திரமல்ல, ஒரு பெண்ணினால அநேக பிரச்சனைகளை சந்தித்தான். நம்முடைய வாழ்க்கையில சின்ன தப்பு செஞ்சாலும் அநேக பிரச்சனைகளை சந்திக்கணும். சாலமோனுடைய வாழ்க்கையில அந்நிய ஸ்திரீகள் மீது சிநேக வைத்ததுனால பல பாடுகளை பட்டார். சிம்சோனுடைய வாழ்க்கையில தெலீலாள்கிட்ட போய் படுக்கையை போட்டதுனால தன்னுடைய அபிஷேகத்தை இழந்தான். இந்த நாட்களில இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான வாலிபர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? கட்டளைகள், போதனைகள் எல்லாத்தையும் நம்ம பத்திரப்படுத்தி நடக்கிறோமா? உங்க வாழ்க்கையில நீங்க இதெல்லாம் கேட்டு நடந்தா ரொம்ப அற்புதமா இருப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி கட்டளைகள் போதகத்தை கடைபிடித்து நடக்க, அதனால் எங்களுடைய வாழ்க்கை பிழைக்க கர்த்தர் உதவி செய்வீராக. குறிப்பாக நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்காக ஜெபிக்கிறேன். எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. எல்லா விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க வாழ்க்கையில 1000 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். தெய்வீக பிரசனம் இந்த நாள் முழுதும் நடத்தட்டும். இயேசுவின் மூல ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை ஆராதனை செய்து வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.